நீங்க H D F C பேங்கோட வாடிக்கையாளரா? அப்போ கண்டிப்பா இந்த ஃபைலை மட்டும் டவுன்லோட் பண்ணிடாதீங்க அப்படின்னு H D F C bank அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு எல்லாமே ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது என்ன ஃபைல், அதன் மூலமா என்ன ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு, இந்த ஸ்கேம் எப்படி ஒர்க் ஆகுது, அதுல இருந்து உங்களை நீங்க எப்படி தற்காத்துக்கலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். H D F C bank August அஞ்சாம் தேதி அவங்க வாடிக்கையாளர்கள் எல்லாத்தையும் அலர்ட் பண்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, A P K அப்படின்னு சொல்லப்படுற ஆண்ட்ராய்டு பேக்கேஜ் கிட் மூலமா நிறைய ஃப்ராட்ஸ்டர்ஸ் பொதுமக்களோட மொபைல் போனுக்குள்ள அவங்களோட லிங்க் கொடுத்து அதன் மூலமா நுழைஞ்சு ஸ்கேம் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் H D F C bank வச்சிருக்காங்க. இது என்ன ஸ்கேம், இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்கள ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் மாதிரியோ இல்ல பேங்கோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரியோ இல்ல இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கால் பண்றோம், உங்களோட ஐடிஆர் நீங்க ஃபைல் பண்ணிருக்கிறது இல்ல உங்களுக்கு வர வேண்டிய ரிட்டர்ன்ஸ் பத்தி உங்களை கூட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு அந்த மெசேஜோட ஒரு லிங்கையும் கொடுக்குறாங்க. இந்த லிங்க் மூலமா தான் அந்த A P K files download ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருமே உங்களோட கேஒய்சியை நீங்க வெரிஃபை பண்ணணும், இல்ல நீங்க உங்களோட ஐடிஆரை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அர்ஜ் பண்ணி அவசரமா அந்த லிங்கை கிளிக் பண்ண வைக்கிறாங்க. ஒன்ஸ் இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல ஹைட் ஆயிருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் உங்களோட போன்ல இன்ஸ்டால் ஆயிரும். அது இன்ஸ்டால் ஆன உடனே உங்க மொபைலோட ஆக்சஸ் அந்த ஸ்கேம்ஸ்டருக்கு கிடைச்சிரும். இதை பயன்படுத்தி ஒரு சில வினாடிகள்லயே உங்களோட மொபைலை அவங்க கம்ப்ளீட்டா ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா உங்க மொபைல் மூலமா நிறைய அன்ஆத்தரைஸ்டு டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடக்கும். உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த பணமா இருக்கட்டும், இல்ல உங்களோட பர்சனல் டேட்டாஸா இருக்கட்டும், இது எல்லாமே திருடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம போன்ல ஏதோ மால்வேர் டிடெக்ட் ஆயிருக்கு, நம்மளோட போனை வேற யாரோ ஒருத்தங்க ஆக்சஸ் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க ரியலைஸ் பண்றதுக்கு முன்னாடியே எல்லாமே நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னும் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் உங்களை ஒரு கால் மூலமா அப்ரோச் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு லிங்க் சென்ட் பண்ணிருக்கோம், உடனே அதை நீங்க கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல எஸ்எம்எஸ் மூலமா உங்களை ரீச் அவுட் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் மாதிரி இவங்க உங்களுக்கு சென்ட் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன நடந்தாலும் நீங்க கண்டிப்பா அவேரா இருக்கணும் அப்படின்னு H D F C bank அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இதுல இருந்து உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னா நீங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னும் H D F C bank ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, முதல்ல அன்னோன் நம்பர்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது லிங்க் வந்தது அப்படின்னா அது யாரு, என்ன, ஏன் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணாம கண்டிப்பா அதை நீங்க கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பேங்க் அஃபிஷியல் மாதிரியோ ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல் மாதிரியோ இல்ல டிராஃபிக் போலீஸ் மாதிரியோ உங்களோட வெஹிக்கிள்ல ஃபைன் இருக்கு, அதை உடனே நீங்க பே பண்ணாதான் உங்களோட வண்டி வந்து நீங்க யூஸ் பண்ண முடியும், இல்லைன்னா உங்களோட வண்டியை நாங்க ஜப்தி பண்ணிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் உங்களை பயமுறுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து எந்த லிங்க் வந்தாலும் அதை கண்டிப்பாக கிளிக் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்க பயன்படுத்துகிற டிவைஸ்ல ஆன்டிவைரஸ் எல்லாம் போட்டு எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறதையும், ஏதாவது மால்வேர் டிடெக்ட் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை கேர்லெஸ்ஸா எடுத்துக்காம உண்மையிலேயே உங்க மொபைல்ல என்ன நடக்குது அப்படின்னு சீரியஸா கவனிங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு கால் மூலமாவோ இல்ல மெசேஜ் ரெக்வஸ்ட் மூலமாவோ இந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணுங்க, இதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும், கூப்பன்ஸ் கிடைக்கும், இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணாதீங்க. அந்த ஆப்போட அபிஷியல் வெப்சைட்ல இருந்தோ இல்ல ட்ரஸ்டட் சோர்ஸ்ல இருந்தோ மட்டுமே டவுன்லோட் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் H D F C bank தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெசேஜஸோ இமெயில்ஸோ இல்ல கால்ஸோ வந்தது அப்படின்னா உடனே அவங்க அர்ஜ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களோட பர்சனல் டேட்டாஸை ஓடிபி எல்லாம் அவங்களோட ஷேர் பண்றதை கண்டிப்பா தவிர்த்துருங்க. யாருமே கால் பண்ணி உங்களோட ஓடிபியை கண்டிப்பா கேட்க மாட்டாங்க.
அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா ஷேர் பண்றதா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒருவேளை நீங்க ஸ்கேம் பண்ணப்பட்டுட்டீங்க அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்றீங்க, உங்களோட மொபைலை வேற யாரோ அக்சஸ் பண்ணிட்டாங்க, இல்ல உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிருச்சு அப்படின்னா உடனடியாக அதை நீங்க ரிப்போர்ட் பண்ணுங்க. எங்க ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சைபர் கிரைம்ல ரிப்போர்ட் பண்ணலாம். இல்லைன்னா இதுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா சான்சர் சாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டை கவர்மெண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. S A N C H A R S A T H I dot G O V dot in இந்த அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க புகார் கொடுக்க, இவங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷனும் இருக்கு. அதை நீங்க டவுன்லோட் பண்ணி அதன் மூலமாவும் உங்க புகாரை ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ நீங்க எவ்வளவு சீக்கிரமா நீங்க உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். இதுவும் இல்லை அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட புகாரை ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதே மாதிரி சைபர் கிரைமோட அஃபிஷியல் வெப்சைட்டான cyber crime dot G O V dot in அந்த வெப்சைட்லயும் போயிட்டு நீங்க உங்க புகாரை பதிவு பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க ஸ்கேம் பண்ணப்பட்டுட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் நீங்க பேனிக் ஆக வேணாம். உங்களுக்கு கவர்மெண்ட் கிட்ட இதை புகார் பண்றதுக்கு இவ்வளோ வழிகள் இருக்கு. இதுல உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா படுதோ அதுல போயிட்டு நீங்க புகார் பண்ணலாம். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏன் இப்போ இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட வாடிக்கையாளர்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரியான சஸ்பீஷியஸான மெசேஜஸும் இமெயில்ஸும் போறதை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், அவங்கள அலர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி ஒரு அன்னோன் மெசேஜஸையோ இமெயில்ஸையோ ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா இனிமேல் உஷாரா இருந்துக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.